உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் வாரம் ஏழு, நாள் வெள்ளி. முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூல், இயல் ஆறு, இறை வாக்கியங்கள் ஐந்து முதல் பதினேழு முடிய. இந்த பகுதி இன்சொல் தேவை என்றும் நல்ல நண்பனிடம் தொடர்பு தேவை என்றும் நம் அருள் வாழ்வை மெருகூட்ட நமக்கு துணையாய் அமைகிறது. அன்றாட வாழ்க்கையில் நமக்கு இன்றியமையா தேவைகள் பல உள. இன்றைய வாசகம் நம்மிடம் எப்போதும் இன்சொல் இருக்க வேண்டும், நமக்கு நல்ல நண்பர்கள் அமைய வேண்டும் என்று கூறுகிறது. தாம் அனுபவ வாயிலாக கண்டறிந்ததை ஆசிரியர் இங்கு எடுத்துரைக்கிறார் எனலாம். ஒன்று, இன்சொல் தேவை. அவர்களின் செயலை கொண்டே அவர்கள் யார் என்று அறிந்து கொள்வீர்கள். நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. மத்தேயு ஏழு பதினேழு இருபது. ஆம், நாம் நல்லவர்கள் என்பதை நமது வாயிலிருந்து வெளிப்படும் சொற்களை வெளிப்படுத்த வேண்டும். இனிய சொற்கள் என்பது இங்கு அன்பு சொற்கள், இரக்கம், ஈகையை வெளிப்படுத்தும் சொற்கள் முதலியவற்றை குறிக்கும். இவை இவற்றை பேசுபவர்க்கும் நலம் விளைவிக்கும், கேட்பவர்க்கும் நலம் விளைவிக்கும். ஆறு ஐந்து ஆறு. எனவே தான் வள்ளுவரும் இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று குறள் நூறு. இன்சொல் இனி தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது குறள் தொன்னூற்று ஒன்பது என்பார் திருவள்ளுவர். இன்சொல்லானது இம்மையிலும் மறுமையிலும் நன்மை பயக்க வல்லது. இன்சொல்லை போன்ற வேறு அணிகலன் மக்கட்கு கிடையாது என்பது வள்ளுவமே. எனவே அன்புடன், கனிவுடன், சாந்தத்துடன், பணிவுடன் பேச கற்றுக்கொள்வோம். கனிவான மறுமொழி கடுஞ்சினத்தையும் ஆற்றிவிடும். நீதிமொழிகள் பதினைந்து ஒன்று. இரண்டு, நல்ல நண்பனின் தம் தொடர்பு தேவை. எம் மனிதனும் தனித்து வாழ முடியாது. மனிதன் ஒரு தீவு அன்று. மனிதன் சமூக பிராணி, மக்களோடு வாழ வேண்டியவன். எனினும் மக்கள் எல்லாம் மக்கள் அல்லர் என்பதையும் உணர வேண்டும். அச்சிடப்பட்டதெல்லாம் புத்தகம் என்று கூறுவது எவ்வாறு தவறோ, அது போன்றதே நல்லவர் யார் தீயவர் யார் என்று பகுத்தறியாது எல்லோரையும் நண்பராக ஏற்பது பன்றியோடு சேர்ந்த கன்றும் மலம் தின்னும் என்ற பழமொழிக்கு ஏற்ப நமது உறவுகளை பொறுத்தே நமது நடைமுறையும் அமையும். எனவே நமது நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். நீ உன் நண்பர்கள் யார் என்று சொல், நான் நீ எப்படிப்பட்டவன் என்று சொல்கிறேன் என்ற கூற்று எவ்வளவு உண்மையானது. நண்பர்கள் நமக்கு தேவை. ஆனால் இந்நண்பர்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆறு பதினான்கு பதினாறு. ஆபத்தில் உதவுபவர்களாக இருக்க வேண்டும். கடவுளுக்கு அஞ்சுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆறு பதினேழு. நல்ல கிறிஸ்தவ வாழ்வு வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். இத்தகைய நண்பர்களை விலை கொடுத்து வாங்க தயங்கக்கூடாது. அழ சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். குறள் எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. குடி பிறந்து தன் கண் பழி நாணுவானை வானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. குறள் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன் நான்கு. நகுதற் பொருட்டன்று நட்பு மிகுதிகண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. குறள் எழுநூற்றி எண்பத்தி நான்கு என்ப போன்ற குறள்கள் நல்ல நட்பின் குணங்களையும் அத்தகைய நற்பண்புடையவர்களை நாம் நண்பர்களாக கொள்ள வேண்டும் என்பதையும் வலியுறுத்தல் காண்பது. மேற்கூறியன நமது நண்பர்களை பற்றியது மட்டுமல்ல, நாமும் எவ்வாறு நல்ல நண்பர்களாக வாழ முயற்சி செய்ய வேண்டும் என்றும் கூறுகின்றன. சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது. திருப்பாடல் நூற்று முப்பத்தி மூன்று ஒன்று. எனவே பொன்னுக்கும் வெள்ளிக்கும் ஒப்பான சீராக் ஞானம் ஆறு பதினைந்து, குணம் தரும் நல்மருந்துக்கு இணையான ஆறு பதினாறு பதினேழு, ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிற ஆறு பதினாறு பதினேழு நண்பர்கள் நமக்கு கிட்ட வேண்டுமென ஆண்டவரிடம் இறைஞ்சுவோம். நற்செய்தி நற்செய்தியாளர் மார்க்கு இறை வாக்கியங்கள் இயல் பத்து இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பன்னிரண்டு முடிய இந்த பகுதி மூன்று கருத்துக்களை நம்முன் படர விடுகின்றன, பதிவு செய்கின்றன. ஒன்று திருமண ஒப்பந்தம், இரண்டு ம மணமுறிவு சீட்டு, மூன்று பெண்ணின் பெருந்தக்க யாவுள.
ஆணும் பெண்ணுமாகவே கடவுள் ஆதி பெற்றோரை படைத்தார். அவர்களை திருமணத்தில் இணைத்தார். இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று ஆணையிட்டார். தொடக்க நூல் இரண்டு. ஆனால் நாளடைவில் மனமுறிவுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதை ஏற்றவரும் எதிர்த்தவரும் உண்டு. எனவே தான் இயேசுவை அணுகி கணவன் தன் மனைவியை விட்டு விலகி விடுவது முறையாய் என்ற கேள்வியை பரிசேயர் கேட்டனர். இதன் விரிவான பதிலே இன்றைய நற்செய்தி. ஒன்று, திருமண ஒப்பந்தம். மனிதன் தனிமையாய் இருப்பது நன்ற நல்லது அன்று. மனிதன் தனியாய் இருப்பது நல்லது அன்று. ஆனால் அவனுக்கு சரி நிகரான ஒரு துணைவியை அவனுக்கென உண்டாக்குவோம் என்றார் கடவுள். தொடக்க நூல் இரண்டு பதினெட்டு. ஏவாள் ஆதாமுக்கு சமமானவள் என்பதை விளக்கவே ஆதாமின் விலா எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கியதாக உருவக கதை புனையப்பட்டுள்ளது. இவள் என் எலும்பில் எலும்பு, சதையின் சதை என்று ஆதாம் காதல் கீதம் பாடுகின்றான். பலுகி பெருகுங்கள் என்று ஆசை கூறப்பட்டு இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்ற ஆணையம் பிறப்பிக்கப்பட்டது. எனவே தான் திருமணம் தூய்மையானதாக உடைப்படா ஒப்பந்தமாக எண்ணப்பட்டது. ஒருவன் தன் மனைவியை தள்ளி வைக்கும் பொழுது பலிப்பீடமே கண்ணீர் விடுகின்றது என்ற யூத முதுமொழி இதற்கு சான்று. கானாவூர் திருமணத்தில் இயேசுவின் பிரசன்னமும் முதல் புதுமையும் திருமணத்தின் சிறப்பினை சுட்டுகின்றன. மனமுறிவு சீட்டு. தொடக்க காலத்தில் அரைக்குறை ஞானம் பெற்றவர்களுக்காக அளிக்கப்பட்ட அனுமதியே மனமுறிவு சீட்டு. இதை மேற்கோளாக காட்டி எப்பொழுதும் எவருக்கும் இது செல்லும் என்று கூறுவது தவறு. தொடக்க நிலைக்கு இது முரணானது என்கிறார் இயேசு. தொடக்க நில தொடக்க நூல் ஒன்று இருபத்தி ஏழு, இரண்டு இருபத்தி நான்கு. எனவே இணைச்சட்டத்தில் இருபத்தி நான்கு ஒன்று நான்கில் மோசே அளிக்கும் விலக்கு சீட்டு அனுமதியை ரத்து செய்கிறார் இயேசு. அதை புனிதமான முறியாத லட்சிய நிலைக்கு உயர்த்துகிறார். திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ அழிக்க அன்று அவற்றை நிறைவேற்றவே மெஸ்ஸியா வந்தார். மத்தேயு ஐந்து பதினேழில் ஆண்டவரின் போதனையை வலியுறுத்துகிறார் பவுலடியார். திருமணமானவர்களுக்கு நான் கட்டளையாக சொல்வது இதுவே, மனைவி கணவரிடமிருந்து பிரிந்து வாழக்கூடாது. இது என்னுடைய கட்டளை அல்ல, மாறாக ஆண்டவருடையது. அப்படி பிரிந்து வாழ்ந்தால் மறுமணம் செய்யாமல் இருக்க வேண்டும். கணவருக்கும் கணவரும் மனைவியை விலக்கி விடக்கூடாது. ஒன்று கொரிந்தியர் ஏழு பத்து, ரோமையர் ஏழு இரண்டு மூன்று. அறம் அறனெனப்பட்டது இல்வாழ்க்கை, அஃதும் பிறர் பழிப்பது இவ்வாயின் நன்று. குறள் நாற்பத்தி ஒன்பது. திருமணத்தில் ஈருடலும் ஒயிரு ஓருயிருமாக செயல்புரிய வேண்டும். இது ஒரு நிலையான உறுதியான இணைப்பு என்பதை உணர்ந்து கடமையுடன் கடமை உணர்வுடன் இருவரும் இணைந்து செயல்பட வேண்டும்.
அப்பொழுது அங்கு தெய்வ மணம் கமழும். வையகத்து வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். குறள் ஐம்பது. பெண்ணின் பெருந்தக்க யாவுள? இறைவன் பெண்ணை ஆணுக்கு நிகராக படைத்த போதிலும் அவன் சமுதாயத்திலே தாழ்வாக எண்ணப்பட்டாள். யூத மரபில் கணவன் எளிதில் மனைவியை தள்ளிவிடலாம். இந்நிலையை மாற்றி பெண்ணின் பெருமையை வலியுறுத்தினார் இயேசு. இருவரும் இணைந்தே குடும்பத்தை அமைக்க வேண்டும். பிள்ளைகளை பெற்று பேண வேண்டும். இறையரசு பணியிலும் ஆண்டவர் அவர்களுக்கு உரிமை வழங்கினார். மகளிர்க்குரிய மரியாதை கொடுக்கிறேனாம்? அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்கின்றேனாம்? நெஞ்சகத்தில் இருத்த இருவரும் ஒரே உடலாய் இருப்பார்கள். ஆண்டவர் இயேசு இந்த நன்னாளில் நமக்கு ஆசிரை பொழிவாராக. ஆமென்.